யாரு ஆகறா யாரு ஆகறா யாரு ஆகறா யாரு ஆகறா
சாமி சாமி, யார் வந்துக்கிறது சாமி?
ஏய், என்னடா சாமி மேல இட்லி துணியெல்லாம் போடணும் வந்துக்குது.
யாரு ஆகறா யாரு ஆகறா யாரு ஆகறா?
ஏய், அரோகரடா அரோகரா.
ஏய் அரோகரா அரோகரா அரோகரா.
ஏய்
ஆ,
ம்.
யார் இங்க வந்துக்கிறது?
ஏய், முன்னாடி வந்தவன் யாருடா?
ஆ, அவன் அர்ஜுனன்.
அர்ஜுனு.
ஆ,
நான் தாண்டா பக்கத்து வீட்டுக்கார கிஜுனு.
ஓஹோ, ஆமா, அவன் அர்ஜுனன் கைலாயம் போய் பரமேஸ்வரன் இடத்துல தவம் செய்ய போகிறான்.
ம் ம் நான் எங்க போறேன்னு கேளு.
நீ எங்க போற? ஆ, எங்க போறங்க நீ?
ஏய், அவன் பங்காளியை ஜெபிக்கிறதுக்காக கைலங்கிரி ஈஸ்வரனை தான் தவம் செய்ய போகிறான்.
ஆ, ஆமா, நீ யாரை ஜெயிக்கணும்?
நான் யாரை ஜெபிக்கணும் தெரியுமா? ஏய், என் தம்பியை ஜெபிக்கணும்டா.
ஆ, ஓ, தம்பிக்கு உனக்கு அப்படியாட்டு என்ன பகை?
ஏய், முன்னாடி வந்து ஒரு ஆள் புடுறா.
ஆ,
என்ன பண்ணணும்?
ஏய்
ஏய் வந்து செய்யா சாமி.
தாடா, நெஞ்ச வச்ச நெஞ்ச புடிச்ச எப்படா பேசுவேன்? கொஞ்சம் விட்டு புடுறா. டேய், விட்டு என்ன சுத்தமா விடாதடா, லேசா புடுறா.
ஆ ஆ
ஏய்,
சாமி
என் தம்பிக்கு உனக்கு என்ன பகன்னு கேக்குறியாடா?
என்னடா பார்க்க மாதிரி பார்க்க?
நான் வச்சுக்கிற கூத்தியார் என் தம்பி வச்சுனுக்கிறான்.
ஆ
என் தம்பி வச்சுக்கிற கூத்தியார் நான் வச்சுருக்கிறேன்.
ஓஹோ.
எப்படியாவது கைவாசம் பத்தணும்.
ஆ ஆ
அதனால அந்த சாமி ஒரே உறுதியா தவசி போதுரா.
ஓஹோ, சரி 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 சாமி. இப்போது
ம்.
டேய் சாமின்னு நாங்க எப்படி நம்புறது?
எனக்கு நம்புறது என்ன சாமின்னு நம்புறது நானு?
டேய், அடி எங்கூலந்த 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 எங்கூலந்த
சாமி
வரும்போது இங்க தீர்த்தமான ஆத்துல இருக்க சறுக்கி விழுந்தான்.
டேய், அது இல்லடா,
ஆ
ஆ
எங்குழந்தை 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 எங்குழந்தை.
ஓ என் குழந்தை. சரி சாமி.
ம் ஏய்
ஆ
ஆ ஆ ஆ
குழந்தை, கோயில் தேடி வந்துக்கிறியே, உனக்கு என்னடா குறை?
சாமி நீ யாரு சாமி?
சாமி.
என்ன சாமி உன் பேரு?
ஏய், யாருன்னு கேக்குறியா?
ஓய் ஆமா.
ஆமா சாமி.
நான் தான்டா பீ காட்டி வேடி அப்பன்.
ஓ யார் மேல வந்துக்கிற?
ஓ சாமி, இந்த வேடியா போன
பீ காட்டு வேடியப்பனா இரு நீ.
ஏய், பீ காட்டி வேடி அப்பனா இருந்தாலும் சரி, டேய் நான் தானே அந்த காளியா கோயில் பூசாரி.
ஆ ஆ ஓ ஓ காளி
ஓ, காளியா கோயில் பூசாரி மாதிரி வந்துக்கிறேன்.
சரி, மாரியம்மன் கோயில் பூசாரி.
ஆனா
மாரியாம்ம கோயில் பூசாரிடா.
சரி சரி.
சரி
டேய்
ஓய்
சாமி, இப்போது எப்போ நான் வேடியா போனேன் பார்க்கணும் பார்க்கணும்னு பூசாரி எப்படி
ம் பூசாரின்னு எப்படி நம்புறது?
பூசாரி
நம்புறாங்க?
டேய், நாலு புல்லு அடிக்கிறேன்டா.
ஆ
எப்படியா?
நாலு புல்லு அடிக்கிறேன்டா.
ஐயா எனக்கு அகப்புள்ளே கிடைக்கும்.
ஒரு புல்லு அடிச்சாவே நீ ஆட்டம் ஆட மாட்ட, நாலு புல்லு அடிச்சா எங்க ஆடுவ?
ஆட்டாட மாட்டா.
ஏய்,
ஆ
ஆ
குடிக்கார புத்தி குடிக்கார போது பாடுறா. டேய், அந்த பழக்கம் நம்மளுக்கு கிடையாது. வந்து போடுறா.
ஏடா சாமி வர்றா, ரெண்டு பக்கம் ரெண்டு ஜடலாட்டு.
என்ன சாமின்னா சாமி தான்.
டேய்,
ஆ
ஓ
நாலு புள்ளி அடிக்கிறேன்.
ஆ
டேய், அடி கிளைக்க கெவிலி சொல்ல, கிளைக்க கெவிலி சொல்ல,
ஓய்
சாமி
சாமி
அடி கிழவி எல்லாம் பாட்டி ஆவா, பாட்டி எல்லாம் கிழவி ஆவா.
மீதா மீதா
சாமி மேதா மேதா மேதா
ஐயா, நாம என்ன தப்புன்னு தப்புன்றா?
மீதா சாமி மீதா சாமி
ஆ மேதா மேதா மேதா
டேய், மேற்க கெவிலி சொல்ல, மேற்க கெவிலி சொல்ல,
சாமி
சாமி
அடி மேஞ்சாடு புழக்க போடும், மேஞ்சாடு புழக்க போடும்.
சா மேதா சாமி மேதா
மீதா சாமி மீதா சாமி கரெக்ட் சாமி.
ரைட்டுனா ரைட்டுன்னு, தப்புனா தப்புன்றா.
மேதா கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
டேய்,
ஆ
ஓய்
தெருக்க கெவிலி சொல்ல, தெருக்க கெவிலி சொல்ல,
சாமி
சாமி
அடி தேவடியா தாசியாவா, தாசி தா தேவடியாவா.
சாமி மேதா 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 மேதா
டேய், அடி வடக்க கெவிலி சொல்ல, வடக்க கெவிலி சொல்ல,
ஓய் சாமி
சாமி
அடி வண்ணாத்திய கலவைய காளி வண்ணாத்தியவா.
மீதா சாமி மீதா சாமி மீதா சாமி.
ஆ மேதா சாமி
ஆ எனி கேளு, எனி கேளு, என்ன வேணுமா?
ஏய் ஏய், இப்ப சாமி நம்பர் யாடா?
சாமி எனக்கு ரொம்ப நான் கண்டிப்பா நம்புறேன் சாமி.
டேய், முன்னாடி ஒரு ஆளை வந்து பிடிக்க சொல்றா.
சாமி சாமி எனக்கு ரொம்ப குறை சாமி.
ஆ
என்னடா குறை? குறைன்னா எறா பிடிச்சிக்கடா.
அப்ப இல்ல சாமி, நான் ரொம்ப குறைய இருக்கிறேன். எனக்கு ரொம்ப சொத்து இருக்குது.
என்ன குறை கேளு டக்குன்னு.
ஏண்டா சாமி கிட்ட வரம் கேட்கணும், எப்படா கேட்கணும்?
ஆ அதான் சாமி.
குப்புற உள்றா, குப்புற உள்றா, குப்புற உள்றா, குப்புற உந்து கேள்றா, குப்புற உந்து பிபி அல்ற மாதிரி உக்காந்தா சாமி வரம் கொடுப்பாங்கடா.
சாமி எனக்கு ரொம்ப சொத்து இருக்குது சாமி.
ஆ கேளு இப்போ.
ஏய், உனக்கு என்னடா குறை?
எனக்கு ரொம்ப சொத்து இருக்குது.
சொத்துக்குது, ஆ, வீடு இருக்குது, வாட்சில் இருக்குது.
ஆ, வீடு இருக்குது, பண வசதி இருக்குது.
ஆ, ம்,
ஆனா எனக்கு ஒரு பூச்சி புழுவே கிடையாது
பூச்சி புழுவு இல்லையா? டேய், இந்த ஊர் நாட்டாமக்கிறாரு படுறான்.
சாமி. ஆ
அவருக்கு பத்து இறம மாடுக்குது, பத்து சீம் மாடுக்குது.
ஆ ஆ
அதெல்லாம் எடுத்து ஓரமா போட்டு வச்சுக்கிற இறமாடு சீ சாணத்தெல்லாம் அதுல கீழே படுற பூச்சி புழுவு எதுவும் விட்றாங்க வீட்டுக்கு.
ஆ ஆ.
அதுல
ஏ சாமி, அப்படி இல்லை, எனக்கு குழந்தை குட்டியே கிடையாது சாமி.
ம், குழந்தை குட்டி கிடையாதா?
ஆமா.
டேய், எத்தனை பொண்டாட்டி உனக்கு?
ஆ, எனக்கு மூணு முண்டாட்டி சாமி.
மூணு பொண்டாட்டியா?
ஆ
மூணு பொண்டாட்டி சொல்றியே, மொத பொண்டாட்டிக்கு என்னடா வயசாகுது?
ஆ, நாற்பது வயசு ஆகுது சாமி.
நாற்பது வயசா?
ஆ
கிடைக்காதுடா, கிடைக்காதுடா, கிடைக்காதுடா.
சாமி சாமி சாமி
டேய், டேய்,
சாமி மேல எம்
சாமி.
ஏய், நாற்பது வயசு சாமி புள்ள கொடுத்தா ஏண்டா?
சரி. ஆ ஆ ஆ ஆ.
சாமி புள்ள கொடுத்தா பிதிரு பிதிர போயிடண்டா.
சாமி, இரண்டாவது முண்டாட்டி முப்பது வயசு சாமி.
ஆ, முப்பது வயசு, முப்பது வயசு சாமி புள்ள கொடுத்தா முக்கிய பக்கத்துக்கு திறமைக்குதாடா.
ஆ ஆ சாமி, அது போ. சரி, மூன்றாவது முண்டாட்டி பதினாறு வயசு சாமி.
நான் கொடுக்குறேன்டா, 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 நான் கொடுக்குறேன்டா,
சாமி என்னால பிடிக்க முடியல. ஏ டேய் ஏடா டேய் பதினாறு வயசு குடுக்குறோம்டா சாமி புள்ள சொல்லி.
நான் கொடுக்குறேன்டா.
ஆ சரி.
டேய்,
ஆ
சாமி கூட பாரு, பதினாறு வயசே கேட்குது.
பதினாறு வயசு, டேய் பதினாறு வயசு சொல்றியே.
ஆ ஓ
ஆ சரி சரி சாமி.
ஏய், ஊருக்கு மேற்கு பக்கம் பெருத்த ஆள் அமர்றோம், அங்க ஆசிரமம் கீதுடா.
ஆ ஆமா. ஆ ஆ
டேய், உங்க வீட்டுக்காரர் எப்படி வரணும் தெரியுமா? எப்படி மாலை தாலி கட்டணியோ, பட்டு புடவை, முகம் நிறைய மஞ்சள் குங்குமம் மல்லி போக்கணும்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி சாமி.
வேற வச்ச சாமிக்கு வாசனை வராதுடா.
ஆ சரி சாமி.
டேய், மல்லி போக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
டேய், அதை வச்சுக்கின்னு, டேய், அது மட்டும் கிடையாதுடா.
ஆ.
உங்க வீட்டுக்காரர் என்ன நான் கொடுத்து அனுபவம் தெரியுமா?
என்னென்ன கொடுக்கணும்?
செவ்வாழை பழமா மூணு தர்றா, கொடுக்குறியா?
சரி சாமி, கொடுக்குறேன்.
டேய், பச்சை அரிசி மூணு மூட்டை.
ஆ ஆ, எதுக்கு சாமி?
டேய், நாட்டு மாட்டு நெய்யா மூணு லிட்டர் வேணும்டா.
ஆ ஆ சரி, கண்டிப்பாக கொடுக்குறேன்.
டேய், அது மட்டும் கிடையாதுடா.
குழந்தை பேணும் எனக்கு. ஆ ஆ ஆ கொடுக்குறேன்.
டேய், பன்னிக்கறி ஒரு கிலோ வேண்டாம்,
அது எதுக்கு?
எதுக்கு சாமி?
பக்கத்துல இருக்கிற இடுமனுக்குடா.
ஓ இடுமை இடுமை.
ஆமா.
ஆ ஆ
சரி சாமி, சரி.
டேய், அது மட்டும் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய், அப்படியே போ, அரூர் பஸ் ஸ்டாண்டு போ, குகன் மெடிக்கல்னு ஒன்று இருக்கும்.
ஆ
ஆ, அங்கே வையாக்காரர் மாத்திரை நாலு மாத்திரை வாங்கிக்கோ.
ஆ. சரி சாமி.
வையாக்கார மாத்திரையா?
ஆ, நாலு மாத்திரை வாங்கிக்கின்னு உங்க வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துட்டு
ஆ ஆ
ஆ ஆ ஆ ஆ
என் ஆசிரமத்தை உள்ள விட்டுட்டு சின்ன டோரில் சின்ன ஓட்டையா இருக்கும்,
ஆ.
சரி.
எட்டி எட்டி பாடுற.
அங்க என்ன பண்ணும் சாமி?
என்ன பண்ணுங்க சாமி?
சாமி காம பூஜை செய்வேண்டா.
ஆ ஓ பூஜை, காம பூஜை.
சரி
ம்,
சரி சரி.
சரி சாமி.
டேய்,
ஆ
காம பூஜை செய்யண்டா.
ஆ எப்படி செய்வ சாமி? ஆ
டேய், ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, நாலு இல்ல, அஞ்சு இல்ல, ஆறு இல்ல, ஏழு இல்ல, எட்டு இல்ல, ஒன்பது இல்ல, பத்தாவது மாசம் கண்டு நான் ஓட்டி விடுறேன்டா.
ஆ ஆ ஆ ஆ
கை வரம் படுறா.
சாமி எனக்கு குழந்தை தான் வேணும் சாமி.
ஆ ம் ம் ஏய்,
சரி, அந்த குழந்தை எப்படி இருக்கும் சாமி?
குழந்தை என்ன நினைக்கும்?
ஆ பூசணிக்காய் வரும், சொரக்காய் வரும்.
பூசணிக்காய் கொட்டை போட்டா என்னடா வரும்? சொரக்காய் கொட்டை போட்டா சாமி புல்லு கொடுத்தா
அப்ப சாமி எடுத்தவங்களுக்கு என்ன இருக்காதா?
எவராக்கும் உங்க அக்கால ஒல்லி.
அடே.